நண்பா வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேஜஸ் விமானம் வந்து துபாய் ஏர் ஷோவில் விழுந்து நொறுங்குச்சு. நம்மளுடைய விமானி வந்துட்டு துரதிருஷ்டவசமாக இறந்துட்டார். ஸோ இந்த விஷயத்த பாகிஸ்தான் மீடியாக்கள், பாக் அப்புறம் இந்த சைனா, டர்க்கி இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக மார்க் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருந்தாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டை பற்றியும் இந்தியனுடைய உருவாக்குனதை பற்றியும், இதனுடைய ப்ராடக்ட் அதனுடைய வந்து குவாலிட்டி சரி கிடையாது, அவங்களுக்கு கேப்பபிலிட்டி இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பரப்பிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் ஒரு ப்ரொஃபஷ்னலாக எப்படி வந்து இந்த விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுங்க, ரெண்டுமே வல்லரசு நாடுங்க, இந்தியா பக்கம் வந்து நின்று சப்போர்ட்டாக பண்ணியிருக்காங்க அந்த ஏர் ஷோவில். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் மேலே வான்வழி தாக்குதல் நடத்திருக்காங்க பாகிஸ்தான். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்மளுடைய இந்த தேஜஸ் விமானம் வந்து துபாய் ஏர் ஷோவில் வந்து விபத்துக்குள்ளாச்சு. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த விபத்தில் அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்மளுடைய விமானி விங் கமாண்டர் நமைன் சியால் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துட்டார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சமூக வலைத்தளத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கிண்டல் செஞ்சு மனிதாபமே இல்லாமல் மாதிரி நடந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆனால் உலக நாடுகள் வந்து இதை எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. ஸோ Russia மற்றும் அமெரிக்கா வந்து இந்த தருணத்தில் நமக்கு, அதாவது இந்தியாவுக்கு ரொம்ப ஆதரவாக நின்னாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக நின்று இந்த வல்லரசுகளில் Russia மற்றும் அமெரிக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்த அன்னைய டேல பிடிச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்களோட இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா மனிதாபிமானத்தோட ஒரு மிக சிறந்த வெளிப்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரஷ்யாவினுடைய மிஸ்ஸிங் மேன் அஞ்சலி அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது இந்த துபாய் ஏர் ஷோவில் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு நாடுகள் வந்து இருந்தாங்க. இந்த இருந்த இந்த டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட ஏரோபேட்டிக்ஸ் டீமும் வந்துட்டு கலந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு சிறப்பு வடிவத்தில் வந்து விமானத்தை வந்து இயக்குனாங்க அப்படின்னு வந்து பார்க்குறோம். இந்த விமானத்தை பண்ண அந்த ஏரோபேட்டிக் விஷயத்துக்கு வந்து தி மிஸ்ஸிங் மேன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கு. அது ஒரு மெனுவர். அந்த மெனுவர் பண்ணாலே தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல அவங்களுடைய ஒரு நண்பரோ அல்லது வந்து ஒரு சகோதரரோ இறந்திருக்காரு அப்படின்ற மாதிரி. அது ஒரு செயல்பாட்டுக்கான மெனுவர்ன்றதுனால அதை வந்து அவங்க அன்னைக்கு பண்ணி நம்மளோட விமானிக்கு வந்து அஞ்சலியை செலுத்தினாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த ஃபார்மேஷனை பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விங் கமாண்டருக்கு அவங்க மரியாதை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். Russia வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ஸிங் மேன் ஃபார்மேஷனை வந்து பறக்க விட்டது அந்த இடத்துல எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்குச்சு அப்படின்னு பார்க்கணும். மேலும் அவங்க சோசியல் மீடியா போஸ்ட்ல கூட பார்த்தீங்கன்னா திரும்பி வராத சகோதரர் நினைவாக இந்த ஃபார்மேஷன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்கணும். சரி, அமெரிக்காவினுடைய மனிதாபிமான முடிவு அந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த துபாய் ஏர் ஷோல அமெரிக்க விமானப்படையோட எஃப் சிக்ஸ்டீன் டீம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரஷ்யாவோட ஒரு படி மேலே போய் அவங்க வந்து நம்மளுடைய இந்திய விமானிக்கு மரியாதையை வந்து செலுத்தினாங்க அப்படின்னு பார்க்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விமானி இருந்த இந்த துக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் டீம் துபாய் ஏர் ஷோல நடக்க இருந்த அவங்களுடைய ஏரோபேட்டிக் சாகச நிகழ்ச்சியை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோம். விமானம் வந்து விபத்தான பிறகு பார்த்தீங்கன்னா ஷோவை தொடர்ந்து நடத்துறது அந்த விமானிக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய அவமரியாதை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க விமானி வந்து ஒரு பதிவும் வந்து போட்டிருந்தாரு. இந்த விபத்துக்கு பிறகு ஷோவை நடத்துறதுன்றது மிக தவறான செயல் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர்ஸிபிளாக போட்டிருந்தாரு. அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த ஷோ நடந்துச்சு, மற்ற நாடுகள்லாம் வந்து அந்த ஷோவில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய சாகசம்லாம் புரிஞ்சாங்க. ஆனால் அமெரிக்காவோட அந்த விமானி வந்து போட்டது என்னன்னா, முழுக்க முழுக்க அதை நம்ம பண்ணவே கூடாது, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அமெரிக்கா Russia எப்பவுமே வந்து அமெரிக்கா எப்பவுமே துணை நிற்கும் நம்ம சொல்ல முடியாது. பட் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த ரெண்டு நாடுகளும் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக நடந்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஏர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணக்கூடிய யூனிஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விபத்தில் சிக்கி இறக்குறாருன்னும் போது ஒரு கூட்டு பயிற்சியிலையோ அல்லது இந்த மாதிரி ஒரு சாகச நிகழ்ச்சியிலோ நடக்கும்போது மற்ற நாடுகள் வந்து ஒரு வருத்தத்தை தான் தெரிவிக்கணுமே தவிர அதை மார்க் பண்ணுறதோ இல்லை ஒரு அது சம்மந்தப்பட்ட பொருட்களையோ இல்லை விஷயங்களையோ வந்துட்டு கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலையை செய்யக்கூடிய இந்த பாகிஸ்தான், துருக்கி, சைனா நாடுகள் மட்டுமே இது பொருந்தும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய கண்ட்ரிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி செயல்களை செய்யல அவங்க வருத்தம் தான் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்த பொய் பிரச்சாரம் எந்த அளவுக்கு பண்ணாங்க அப்படின்னாக்கா, இந்த உலக நாடுகள் எல்லாமே வந்து அனுபவம் காட்டினாங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய அளவிலான இந்த தேஜஸ் விமானத்துக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பண்ணுச்சு. அதாவது மிஸ்இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு கேம்பெயினாக எடுத்து அவங்க பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. சோசியல் மீடியாவில் இவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த ஏஐயை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட நிறைய ஃபோட்டோஸு, வீடியோஸ் எல்லாமே போலியானது, நிறையவே வந்து போலியானது. அதை வந்து மேனிப்புலேட் பண்ணி எல்லா இது எல்லா சோசியல் மீடியாவிலும் இதை பரப்பி வந்து கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். தேஜஸ் விமானத்தினுடைய மதிப்பை குறைக்கிறதுக்கு இது அவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய முயற்சி அப்படின்னு பார்க்குறோம். இது புதுசுலாம் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற இந்த சைனா, துருக்கி இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா அந்த ரஃபேல் விமானம், அதாவது ரஃபேல் விமானத்தையும் வந்து அவங்க கேலி கூத்துலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போன்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ல நாங்கள் வந்து ரஃபேல வந்து வீழ்த்திட்டோம், அது வந்து நாங்கள் வந்து நிறைய வந்துட்டு எங்களுடைய அந்த ஜேஎஃப் செவன்டீனை யூஸ் பண்ணி பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலை வச்சு நாங்கள் சுட்டு வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரிலாம் மாப் பண்ணி ஃபோட்டோலாம் போட்டாங்க. இது வந்து த தவறான கருத்து, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல அப்படின்னு சொல்லி அமெரிக்கனுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டே, அமெரிக்கா வந்துட்டு அவங்களுடைய காங்கிரஸ்ல சப்மிட் பண்ண ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்துட்டு வெளியே வந்து அவங்க மூஞ்சில கரிய பூசிச்சு அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரெஞ்சு நேவல் ஆஃபீஸர் வந்து ரஃபேல் வந்து திறமையான ஏர்கிராஃப்ட் தான், ஆனால் வந்து அதை ஓட்டுன இந்திய பைலட்டுகளுக்கு தான் வந்து திறமை கிடையாது, அதனால தான் ஆப்ரேஷன் சிந்தூர்ல அது வந்து விழுந்துருச்சு கீழே, பாகிஸ்தான் விமானிகள் வந்து திறன்பட வேலை செஞ்சு அதை சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்ற மாதிரி பெருமையா பேசினாருன்னு ஒரு ஃபேக் நியூஸையும் பரப்புனாங்க. ஸோ அது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேவல் ஆஃபீஸர் வந்து அது மட்டும் இல்லாமல் பிரெஞ்சோட நேவல்ல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, இது வந்து ஒரு ஆதாரமற்ற பொய் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் அவங்க பண்ணாலும் ரஃபேலோட சேல் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் மற்ற நாடுகள்லாம் அது பக்கம் கவனமும் செலுத்திருக்கு. ஏன்னா உண்மை வேற, இவங்க பரப்புற விஷயம் வேற, அங்கே நடக்கிற விஷயம் வேற அப்படின்னு மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி தான் ரஃபேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான விமானம் அப்படின்ற மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தான் தேஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஃபைட்டர் ஜெட்டுங்களுடைய விபத்துகள் வந்து எப்போதுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், அது வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடியது, என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷமா சர்வீஸ்ல இருக்கிற இந்த ஃபைட்டர் ஜெட்ல வந்து ரெண்டே ரெண்டு விபத்து தான் நடந்திருக்கு. அவங்களுடைய அதாவது பாகிஸ்தான் யூஸ் பண்ணக்கூடிய China made J F seventeen வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு முறை விழுந்திருக்கு. அதில் ஒரு பைலட்டும் இறந்திருக்காரு, மீதி அஞ்சு பைலட் எஜெக்ட் ஆயிருக்காங்கன்னு பார்க்கணும். இது எல்லாமே வந்து எல்லா ஃப்ளை ஏர்கிராஃப்ட்லையும் நடக்கும்ன்றத வந்து நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க தேஜஸ் விமானத்துக்கு ஆர்டர் குவியும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். அப்போ இந்த ஜேஎஃப் தண்டர், அதாவது இந்த பாகிஸ்தான் சைனாவுடைய விமானம் வந்து காணாம போயிடும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை ஆப்கானிஸ்தான் எல்லையோரம் இருக்கக்கூடிய மக்கள் மேலே நடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அங்கே மிகப்பெரிய ஒரு பதட்டம் இருக்கு. நேற்று பாகிஸ்தானில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து டிடிபி தீவிரவாதிகள் நடத்தினாங்க. அதில் ஆறு பாகிஸ்தான் வெளியே கொல்லப்பட்டாங்க, இருபத்தி நாலு பேர் மேலே காயமடைஞ்சாங்க. இதனால் என்ன பண்றாங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரை இவங்க இப்போ இன்னைக்கு காலையில கொன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர் சகியுல்லா முஜாஹித் என்ன சொல்றாரு அப்படின்னா, பலியானவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து குழந்தைகள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் வந்து கோஸ்ட் அப்படின்ற கூடிய மாகாணத்திலையும் குர்துஸ் அப்படின்ற கூடிய மாவட்டத்திலையும் இருக்கிற போல்காய் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மீது வந்து குண்டை வந்து வீசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. வீட்டு மேலே போய் குண்டை போட்டிருக்காங்க. ராணுவ தளங்களோ இல்லை வந்து தாலிபான் இருக்கிற இடமோ இல்லை டிடிபி இருக்குன்னு இவங்க நம்பக்கூடிய இடத்துலயும் அவங்க பண்ணலாம். ஆனால் பொதுமக்கள் மீது இவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் குனார் மற்றும் பக்த்வா அப்படின்ற மாகாணத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ராணுவ தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுல வந்து நாலு பொதுமக்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம முஜாஹித் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தாக்குதல் நடத்துனது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய தூதர் ஒருத்தர் ஆப்கானிஸ்தான்ல வந்து மூத்த ஆளுநர் ஒரு வந்து அதாவது ஜலாலாபாத்ல வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. இந்த சந்திச்சு பேசின சில மணி நேரத்துல வந்து இந்த தாக்குதலை இவங்க நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பல மாதங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இரு நாடுகளுடைய இந்த ஒரு உயர்மட்ட சந்திப்பு இதுதான். ஆனா இந்த சந்திப்புக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு நேரமோ அல்லது வந்து இதுக்கு வந்து மரியாதையே கொடுக்காம திரும்பவும் பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறது வந்து அங்க மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். துருக்கியோட தலைநகரமான இந்த இஸ்தான்புல்ல வந்து இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே ஒரு பீஸ் டீலை கொண்டு வரதுக்காக ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்காக இவங்க போய் சந்திச்சு பேசினாங்க. அதுல எந்த ஒரு உடன்பாடுமே ஏற்படல, தோல்விதான் நடந்துச்சு. என்ன அப்படி சொல்றாங்க, பாகிஸ்தானோட குற்றம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிடிபி வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து செயல்படுது. டிடிபியோட ஆயுத சப்ளையோ அப்புறம் அவங்களுக்கு வந்து பொருளாதார உதவியும் கொடுக்கறத வந்து அடைக்கலம் கொடுக்கறத ஆப்கானிஸ்தான் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டூரான் லைனை வந்து மதிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. டூரான் லைன்றது தான் நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்ணயிக்கப்படாத ஒரு பார்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது பிரிட்டிஷ் பீரியட்ல உருவாக்குறது, அதை ஆப்கானிஸ்தான் என்னைக்குமே ரெகனைஸ் பண்ணல. ஸோ இதை தான் வந்து அவங்க சொல்றாங்க. இதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்து ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றது அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய டிடிபி தான் வந்து அங்க தாக்குதல் நடத்துறாங்க. டிடிபிக்கு நாங்க எந்த விதத்துலையும் வந்து பணமோ இல்ல உதவியோ இடமோ நாங்க கொடுக்கல. நீங்க உங்களுடைய தீவிரவாதிகள், அதாவது அங்கிருந்து அவங்க தாக்குதல் நடத்துறத நீங்க தொடர்ந்து வந்து விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க தான் உங்களுடைய பாதுகாப்பை வந்து தீவிரப்படுத்திக்கணும். அவங்க அங்க தாக்குதல் நடத்துறதுக்காக நீங்க எங்க மண்ணில் வந்து தாக்குதல் நடத்துறது வந்து சரியில்லாத செயல், இதை நாங்க பொறுத்துக்கிட்டே போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து இதுல பொறுத்துட்டு போகாது. ஒரு ஒரு முறையும் இந்த பாகிஸ்தான் மீறி தாக்குதல் நடத்துறதுனால பொதுமக்கள் மீது வந்து நடத்துறதுனால எல்லையோரம் இருக்கக்கூடிய இந்த பார்டர்களை வந்து திரும்பவும் தாலிபான் வந்து தாக்குதல் நடத்தான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானோட தலைநகர் காபூல் மேலே வந்து இவங்க வந்து ஒரு எல்லை ஏதாவது வான்வழி தாக்குதல் நடத்துனாங்க. இந்த எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பதட்டமாக இருந்துட்டு வருது இந்த ரெண்டு நாடுகளும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் இவங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இது வரைக்கும் எட்டவே கிடையாது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து வேற ஒரு நியாயத்தை சொல்கிறாங்க, பாகிஸ்தான் சைட்லேருந்து அவங்க ஒரு வேற ஒரு நியாயத்தை சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா மோதல் போக்கு தான் வந்து இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறோம். ஸோ ஆப்கானிஸ்தானில் வந்து வான்வழி தாக்குதல் நடத்துறதுனால அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் தான் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இறந்த இந்த பத்து பேரில் வந்து குழந்தைகள் தான் அதிகமாக இருக்காங்க, பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் சைட்லேருந்து சொல்லியிருக்கு. ஆனால் டிடிபி வந்து எப்போதுமே தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னாக்கா அவங்க தாக்குதல் நடத்தும் போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது எதுவுமே பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து ராணுவ மையங்கள், பார்டர் ஏரியா, போஸ்ட் இதெல்லாம் தான் தாக்குதல் நடத்துறாங்க. மேலும் வந்து ராணுவம் செல்லக்கூடிய இந்த கான்வாயில தான் தாக்குதல் நடத்துறாங்க. நமக்கு தான் தெரியும் இல்லையா பாகிஸ்தான் பற்றி. பாகிஸ்தான் இருக்கிற மிகப்பெரிய பிளஸ்ஸே என்ன அப்படின்னா ராணுவத்து கூட சண்டை போட முடியாது, சண்டை போட்டால் தோல்வி கிடைக்கும் அப்படின்றதுனால அவங்க ஆயுதம் இல்லாத பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்துவாங்க. எப்படி டெல்லியில வந்து ஒரு கோழையை அனுப்பி ஒரு சூசைட் பாம்பை வந்துட்டு பண்ணி நம்ம மக்கள் எப்படி கொல்றாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே பாகிஸ்தான் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த பீஸ் டீல் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்தது வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. திரும்பவும் பழையபடி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு நிலைமையில வந்து ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா முழு சப்போர்ட்டா நிற்கணுன்றது தான் இந்திய மக்களோட கருத்தா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவை தாக்க வரக்கூடிய, இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் பண்ணக்கூடிய அனைத்து வகையான சக்திகளுக்கும் பாகிஸ்தானும் சரி துருக்கியும் சரி திறந்த மனதோடு ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறது, அப்புறம் பணம் கொடுக்கறது, இடம் கொடுக்கறது, ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரியான எல்லா விஷயம், ஈவன் ட்ரைனிங் கொடுக்கறது எல்லாத்தையும் கொடுத்து இந்தியாவுக்குள்ள நாச வேலை பண்றதுக்கு அவங்கள அமுச்சு வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கான ப்ரூஃப் பல முறை நம்ம பாகிஸ்தானுக்கு சப்மிட் பண்ணியிருக்கோம், வேர்ல்டு ஃபாரம்லையும் சப்மிட் பண்ணியிருக்கோம். எல்லாமும் தெரிஞ்சும் உலக நாடுகளும் அமைதியாக இருக்கு. எல்லாமே பண்ற பாகிஸ்தானும் வந்து அதை திறமையாக திரும்ப திரும்ப பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நாம் ஓப்பனாகவே ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணோம், வெப்பன்ஸ் கொடுக்கறதுலேருந்து எல்லா விஷயமும் பண்ணி பாகிஸ்தான் கூட அவங்கள திறன்பட சண்டை விட வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அவங்களோட கோரிக்கை நிறைவேற வரைக்கும் அவங்களுக்கு நம்ம எல்லா உதவிகளும் பண்ணணுன்றது தான் நம்மளுடைய கூற்றார். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.